Praise the Lord. இன்று தேவன் நமக்கு தந்த வார்த்தைகள் கோலேசெயர் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். அப்போஸ்தலராகிய பவுலால் கொலோசெயர் நகரத்து மக்களுக்கு எழுதப்பட்ட கடிதம். அவர் அங்குள்ள விசுவாசிகளாய் இருக்கிற கிறிஸ்துவர்கள் தவறான போதனையினால் மனம் மாறிவிடாமல் இருப்பதற்கு தேவனை எப்பொழுதும் இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும் என்றார். தேவன் எப்படி நம்மை இடைவிடாமல் எல்லா பொழுதும் நம் மீது நினைவாய் இருக்கிறாரோ, அவரைப் போல நாமும் அவர் மீது எப்பொழுதும் இடைவிடாமல் தொடர்பில் இருக்க வேண்டும். நாம் இடைவிடாமல் அவரை ஜெபித்து அவர் செய்த நன்மைகளை நினைத்து ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி நம் ஆத்துமா தூங்கிவிடாதபடிக்கு எப்பொழுதும் விழிப்பாய் இருக்க வேண்டும் என்றே அவர் விரும்புகிறார். எப்படி எல்லா நேரமும் இடைவிடாமல் ஜெபிப்பது? நாம் சமைக்கும்போது, சாப்பிடும்போது, அப்பா இந்த உணவை ஆசீர்வதிங்கப்பா, இந்த நேரம் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாருக்கும் தேவையான சாப்பாடு தண்ணி கொடுத்து ஆசீர்வதிங்கன்னு ஜெபிக்கலாம். இந்த சாப்பாட்டை நம்ம உடம்புக்கு ஏற்ற உணவாக, நம்ம ஆரோக்கியமான உணவாக மாற்றி தாங்கன்னு ஜெபிக்கலாம். நம்ம வெளியில் போகும்போது, அப்பா எங்களை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா, நாங்கள் போக்கில் வரலும் பத்திரமா போயிட்டு வரணும்னு கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா, எங்கள் கூடயே இருங்கப்பான்னு ஜெபிக்கலாம். நம்ம பஸ்ஸுலேயோ வண்டியிலையோ பிரயாணம் செய்யும்போது அங்கே இருக்க மக்களுடைய பாதுகாப்புக்காகவும் ரட்சிப்புக்காகவும் சமாதானத்துக்காகவும் ஜெபிக்கலாம். நம்ம ஒரு செயல் செய்யும்போது, அப்பா இந்த செயல் செய்யலாமா, இந்த செயலை எப்படி நம்ம செய்கிறது, இது உங்களுக்கு சித்தமானதான்னு அவர்கிட்ட கேட்டு ஜெபிக்கலாம். இப்படி எல்லா காரியங்களும் நம்ம அவர் முன்னிலே நிறுத்தி ஜெபிக்கும்போது தேவன் நம் மீது மிகவும் பிரியமுள்ளவராயிருக்கிறார். நம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, உமக்கு எந்நாளும் ஸ்தோத்திரம் ராஜா. நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் கிருபைகளுக்காகவும் ஆசீர்வாதங்களுக்காகவும் கோடான கோடி ஸ்தோத்திரம் ராஜா. ஆண்டவரே, நாங்கள் எப்போதும் இடைவிடாமல் உம்மை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்க கர்த்தர் நீர் கிருபை செய்யுங்கப்பா. அதற்கான உள்ளத்தையும் விசுவாசத்தையும் எங்களுக்கு தாங்க சுவாமி. ஒருவருக்காய் ஒருவர் ஜெபிக்கும்படியான உள்ளத்தையும் நீங்கள் தந்து எங்களை ஆசீர்வதிங்க சுவாமி. மீதியான எல்லா நேரங்களையும் நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் அன்புள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.